வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்று ஆறு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினத்தினுடைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எவ்வித தங்கு தடையின்றி அனைத்து விஷயங்களையும் தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி விரதம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தீவிரே சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் தாங்கள் அனைவரும் இன்றைய தினம் விரதமிருந்து காலை வேளையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, முந்தரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாக்ஷாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களையும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி பாத்ரபத மாதம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்று ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி இருபது நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி பிற்பகல் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏதோ புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் மரணமடைந்தவாளுக்கு இப்போ போய் செய்ய சொல்கிறீங்களே, அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகமானது வரும். உங்களுக்கு சந்தேகம் வருவது வாஸ்தவமான சந்தேகம், அதில் தவறில்லை. வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த மறு தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் ஒவ்வொருவரும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே இந்த சிரார்த்த திதியை கடைபிடிக்க வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், இருபத்தெட்டு நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி, மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் மகா நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி திதி. இந்த திதியானது புரட்டாசி மாதம் ஏகாதசி திதியானது எதற்கு என்னவென்றால் சுப விசேஷங்களுக்கு மட்டும் இந்த திதி. கிருஷ்ணபக்ஷ தேய்பிரி சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் காலை முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ப ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.